வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு செல்போன் அடிமைத்தனம். செல்போன் அடிமைத்தனத்திற்கு உள்ளாகும் நபர்களை மீட்பது எவ்வாறு என்பதை குறித்து இந்த பதிவில் நாம் பார்ப்போம். போதைப் பொருட்களுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள், பல வருடமாக அதனை பயன்படுத்தக்கூடிய நபர்களை அல்லது ஏதேனும் ஒரு தீய பழக்கம் ஒருவரிடம் இருந்து அதை அவரால் மாற்ற முடியவில்லை என்றால் அந்த ஒன்றை இந்த மருத்துவ உலகம் என்னவென்று அழைக்கும் என்றால் அடிக்ஷன், அதாவது அடிமைத்தனம் என்று வார்த்தையால் அழைப்போம். அப்படி போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதேனும் ஒரு சூதாட்டம் இந்த போன்ற விஷயங்களில் அடிமையானவர்கள் இருக்காங்க. பொருட்களை வாங்குபவர்கள் தேவையற்று வாங்கி குவிக்கும் அடிமைத்தனத்தை கொண்டிருக்கின்றனர். அதேபோல் இப்போது தற்போதுள்ள காலங்களில் பலர் நீக்கமற ஆல்மோஸ்ட் அனைவருமே சொல்லக்கூடிய அளவுக்கு செல்போன் பயன்பாடு அதிகமாக பயன்படுத்துவதன் காரணமாக குறைந்தபட்சம் ஒரு நாளில் 6 மணி நேரமிலிருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அவர்கள் காலை முதல் மாலை வரை இருக்கக்கூடிய நேரங்களில் அதிகமாக பயன்படுத்துவதால் செல்போன் அடிமைத்தனம் என்ற ஒரு புதிய பிரச்சனை உருவாகி இருக்கிறது. இது போன்ற செல்போன் அடிமைத்தனம் உள்ள நபர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இளைஞர்கள், முதியோர்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவைக்கு அதிகமாக செல்போனை பயன்படுத்துவதிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீள முடியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மலர் மருத்துவம் அதற்கு மிகச் சிறந்த வழியில் உதவிகரமாக இருக்கும். பொதுவாக செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து வெளிவருவதற்கு அனைவருக்கும் பயன்படமாக இருக்கக்கூடிய காமன் சிம்டம், பொதுக்குறியலுக்காக அதிகம் பயன்படுத்தக்கூடிய இருக்கக்கூடிய 5 மலர் மருந்துகள் என்னவென்றால் வைல்ட் ரோஸ், வால்நட், செர்ரி பழம், ஒயிட் செஸ்னட் மற்றும் கிளமட்டிஸ். இந்த 5 மலர் மருந்துகளின் கலவை பொதுவாக அனைவருக்கும் இருக்கக்கூடிய இந்த செல்போன் அடிமைத்தனம் என்ற பிரச்சனையிலிருந்து அவர்களை மீட்பதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதை போன்று இந்த செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்கு வேறு ஏதேனும் அவர்களுக்கு எதிர்மறை மனநிலைகள் காரணங்கள் இருக்கிறது என்றால் அதனை நாம் கண்டறிந்து இந்த மருந்துகளுடன் அதை இணைத்தோ அல்லது அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய எதிர்மறை மனநிலைக்கேற்ப அந்த குறிகளுக்கு ஏற்ப நாம் சரியான மலர் மருந்துகளை கொடுக்கும்போது அவர் செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு தேவைக்கேற்ப சரியான முறையில் அந்த கருவியை செல்போனை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்.
எனவே செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து மாற வேண்டும், தங்கள் குழந்தைகள் அல்லது தாங்கள் மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஆலோசனை மற்றும் மலர் மருந்துகள் பெற 7598391679 என்ற எண்ணிற்கும் அல்லது 9123522669 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்று நீங்கள் ஆலோசனை பெறலாம். ஆலோசனைக்கு பண்பு மலர் மருந்துகள் உங்களுக்கு தேவையான சரியான மலர் மருந்துகள் கூரியர் மூலம் உங்கள் வீட்டிற்கு அனுப்பி தரப்படும். மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள், வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்கள். யாரேனும் இதுபோன்று செல்போன் அடிமைத்தனத்திற்கு மாற வேண்டும் என்று விரும்பக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபார்வேர்டு செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.